வணக்கம். நாம் வந்து ஈஸியான அஞ்சு நாள் இருந்தாலும் கெட்டு போகாத முட்டை குழம்பு செய்வது எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சட்டியை காய வைக்கணும். சட்டி காய வச்சோன்னே எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை ஊற்றணுன்னே வெந்தயம் போடணும். கொஞ்சோண்டு வெந்தயம், அது கருகணுன்னா சோம்பு. வெந்தயம் வந்து பொன்னிறமாக வரவும் சோம்பு, கொஞ்சோண்டு சோம்பு. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன்னா அது லேசாக பொன்னிறமாக வரவும் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டு வதக்கணும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினோடனே கருவேப்பிலை, அப்புறம் இது பெரிய தக்காளினால நான் ஒரு தக்காளி போடுறேன். சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு போடுங்க. போட்டு போட்டுட்டு அது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு மறுபடியும் வதக்கி மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. பாருங்கள், அழகாக அப்படி வதங்கும். வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த அளவு சைஸு புளி எடுத்து தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருவோம். இந்த சைஸு தான் இருக்கணும் புளி. ரொம்ப போனால் புளி குழம்பு முட்டை குழம்பு வந்து புளிக்கும். இப்படி வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். இதெல்லாம் சாதாரணமாக கிராமத்தில் செய்கிற குழம்பு, ஆனால் சூப்பராக இருக்கும். இப்போ என்னமோ அரைச்சி ஊற்றி அரைச்சி ஊற்றி வைக்கிறாங்க, அதை விட இது செமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரெண்டு நாள் நீங்கள் சூடு பண்ணலைன்னா கூட கெடாது. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். பெரும்பாலும் நாலு பேர் உள்ள குடும்பத்துலலாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டாவே சூப்பராக இருக்கும். கொல கொலன்னு இருக்கும் மல்லித்தூளும் மிளகாத்தூளும். வேறு எந்த பொடியுமே சேர்க்கவே தேவையில்லை. தேவையான அளவு கல்லுப்பு போட்டு மூடி வச்சுருவோம். மூடக்கூடாது. புளி கரைச்சி ஊற போட்டுருக்க தண்ணியை கரைச்சி ஊற்றுவோம். புளி கரைச்சிருக்க தண்ணியை அதில் ஊற்றுவோம். ஒரு சொலை தான் போடணும், அதுக்கு மேலெல்லாம் போனால் புளிக்கும் புளி. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா க தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதி குழம்பு அழகாக அப்படி கொதிக்குது. கொதிக்கிற டயத்தில் ரெண்டு வெள்ளைப்பூடு அரைச்சி குழம்புல போடுங்க. போட்டுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். நாலு முட்டை நாலு முட்டை வச்சுருக்கேன். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இப்படி தனித்தனியாக போடணும். அடுப்பு ரொம்ப சிம்மில் இருக்கணும், இல்லைன்னா வந்து முட்டை உடஞ்சி ஓடி போயிடும். பாருங்கள், அழகாக முட்டை கொதிச்சோடனே முட்டை லேசாக அவிஞ்சு கொதிச்சோடனே லேசாக அப்படி கிண்டி விடணும். இல்லைன்னா முட்டை வந்து இதாக போயிடும். அரை வேக்காட்டில் அப்படி பண்ணி விட்டோம்னா கீழே வந்து அடி பிடிக்காது முட்டை.
இன்னும் சத்தோட அடுப்பில் வச்சுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குங்க. சூப்பராக இருக்கும் குழம்பு. இன்னும் சத்தோட அடுப்பில் இருக்கணும், அப்படின்னா தான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சிவப்பு கலராக வரும் குழம்பு. கொத்தமல்லி போட்டு தூவி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், கெட்டே போகாது. பாய்.